இவங்களுக்கு பார்த்தா வேற ஒன்றும் இல்லை, மலச்சிக்கல் பிரச்சனை இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஜீரண நீர் என்பது ஒரு 15 லட்சம் ஆண்டுகளுக்கு பிற்பாக 15 வயசுக்கு மேலே ஆண்கள் வந்து சாப்பிட முடியாத நிலைக்கு அது திரும்ப போகுது. பெண்கள் வந்து குழந்தைகளை பெற்றுத் தருகின்ற காரணத்தினால் பெண்களுக்கு மட்டுமே இயற்கை என்ன தெரியுமா பண்ணும்? அவங்க குழந்தை உண்டாகின்ற பொழுது கனிகளை சாப்பிட்டு அந்த வலிகளை போக்கிக் கொள்வதற்கு இயற்கை உதவி செய்யும். அப்போ எல்லாம் இயற்கையில் தான் நடக்குது. ஆக அதே நேரத்தில் பெண்கள் வந்து குழந்தை பெற்று அவங்க வளர்த்தினதுக்கப்புறம் மீண்டும் உள் சுத்தம் செய்து அவங்க வந்து ஜீரண நிறுத்தி பழகி அவங்க வந்து இயற்கையோட ஆற்றலில் வாழ்றதுக்கான வசதியை இயற்கை தான் உற்பத்தி பண்ணும். இனிமேல் எதிர்காலத்தில் 15 லட்சம் ஆண்டுகளுக்கு பின்பாக ஆண்கள் நினைத்தாலும் சாப்பிட முடியாது. அப்படியே சாப்பிட்டாலும் 15 வயசு வரைக்கும் தான் அந்த சுரப்பி வேலை செய்யும். எப்படி பெண்களுக்கு வந்து அந்த குழந்தை உண்டாகின்ற பொழுது இந்த பால் சுரக்குகிறது, பிறகு நன்கு அந்த குழந்தை வளர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் பால் ஊட்டுகின்ற நிலை, பால் ஊட்ட மறுக்கின்ற நிலை தானாகவே இந்த குழந்தை பால் குடிக்காத நிலை வருகின்ற பொழுது தாய்மார்களுக்கு இயற்கையாக பால் சுரப்பி நின்று போகும். இதே மாதிரி தான் ஆண்களுக்கும் இந்த நிலை வரப்போகுது. அப்போ 15 வயசு வரைக்கும் நீ விலங்கா இருக்கிறப்ப அந்த குழந்தை வந்து ஆண் குழந்தை உணவு சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் தானாகவே சுரப்பி நின்று போயிருங்க. நீங்கள் உணர்றீங்களா? அது நடக்கும். எப்படி ஒட்டுக்குடல் நின்று போச்சுன்னு தெரியுமா? இயற்கை தான் ஒட்டுக்குடல் நிறுத்துச்சு. நீ என்ன பண்ணுறீங்க? கண்டதை தின்னு ஒட்டுக்குடலுக்கு எடுத்து விட்டீங்க. ஒட்டுக்குடலுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. விலங்குகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுக்குடல் மூலமாக அது உணவு சாப்பிட்டுச்சுன்னா அந்த அந்த உணவை செரிப்பதற்கு அந்த ஒட்டுக்குடலை சுரக்கிற நீர் வந்து விலங்குகளுக்கு உதவி செஞ்சுது. விலங்குகளுக்குத்தான் ஒட்டுக்குடல் இந்த ஜீரண நீர் சுரந்து அவங்க சாப்பிட்றது வந்து விலங்குகள் சாப்பிட்ற உணவை செரிப்பதற்கு அந்த நீர் அங்கே போச்சு. மனிதன் சாப்பிடுவதற்கு ஜீரநீர் வந்து ஒட்டுக்குள்ளேருந்து வர்றதில்லை, கணையம் கல்லீரலிருந்து தான் வரும். கணையம் கல்லீரல் நுரைய கணையம் கல்லீரல், அப்புறம் என்ன இன்னொன்று என்னமே இருக்குது, மண்ணீரல், அப்புறம் வந்து சர்க்கரை சுரக்குதே இல்லை, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? சர்க்கரை சுரக்கிற நீர், கணையம் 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 தான் அதுக்கு இன்சுலின் சொல்லுவாங்க. அந்த கணைய நீர், கல்லீரல் நீரெல்லாம் வந்து உதவி செய்யுது. இதை ஒட்டுப்பட கண்டபடி தின்னு போட்டு குருட்டு முண்டாங்களான்னு நினச்சதை திங்க வேண்டியது. அப்போ என்ன ஆணவம் பாருங்க எல்லாருமே. 12 மணிக்கு சாப்பிட சொல்லி எந்த பெற்றோர் உதவி கொடுத்தா? நீங்கள் தான் உங்கள் குழந்தைகளை கெடுக்கிறீங்க. 12 மணிக்கு போய் திங்கிறானே அவன் வீட்டுக்குள்ள விடலாமா முதல்ல?
அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க அம்மா நர்ஸாக இருக்கிறாங்க, டியூட்டி பார்த்துட்டு வருவாங்க.
ம்
அவங்க அப்பா வந்து மிலிட்ரியில் இருந்தார்.
ஆ அப்போ மிலிட்டரியில் இருக்கிறவங்க ராத்திரி 12 மணிக்கு திங்க சொல்லி யார் உத்தரவு கொடுத்தாங்க?
அவரே வந்து என்ன, அவரே வந்து வேலைக்கு போயிடுவாரு, நைட் டியூட்டி பார்ப்பாரு. அவரும் வந்து பிரின்சிபால்
இல்லை, இந்த மாதிரி நினச்சேன் 12 மணிக்கு உணவு திங்க சொல்லி எந்த வெள்ளைக்காரன் சொல்லலான்னு கேட்குறேன். எந்த மருத்துவர் வந்து 12 மணிக்கு உணவு திங்க சொன்னார்? எந்த பெற்றோர் வந்து ராத்திரி 12 மணிக்கு உணவு திங்க சொன்னார்? எந்த டாக்டர் வந்து ராத்திரி 12 மணிக்கு உணவு சொல்லுவாங்க? எந்த ஆசிரியர் வந்து 12 மணிக்கு ராத்திரி உணவு திங்க சொன்னாங்க? 12 மணிக்கு திங்க சொல்லி எவன் சொல்லியிருக்கான்னு கேட்குறேன். எந்த நீதிபதி சொல்லியிருக்காரு? பிரதமர் சொல்லியிருக்காரா? சிஎம் சொல்லியிருக்காரா? உலகத்தில் எந்த அறிவாளிகள் வந்து 12 மணிக்கு உணவு சாப்பிட சொல்லி எங்கே சொல்லியிருக்காங்க?
அதை வச்சுக்கிறாங்க.
பசிச்சுன்னா போதும்.
அப்போ நான் ஆணவத்திலையும் கொழுப்பத்திலையும் தின்னு போட்டு ஏன்டா வலிக்குன்னு சொல்கிறேன்? அறிவு வேண்டாம், பெற்றோர்களுக்கு அறிவு வேண்டாம், இல்லை குழந்தைகளுக்கு அறிவு வேண்டாம். இந்த மனப்பாட கல்வி முறையில் அப்படித்தான் இருக்கும். இந்த மதிப்பெண்கள் கல்வி முறையில் அவன் லட்சணத்தில் தான் இருக்கும். இரவு 12 மணிக்கு சாப்பிட சொல்லி எந்த ஹெட்மாஸ்டர் சொல்லியிருக்காருன்னு கேட்குறேன். இரவு 12 மணிக்கு சாப்பிட சொல்லி எந்த கல்லூரி பிரின்சிபல் சொல்லியிருக்காரு?
ஒருத்தரும் சொல்லி பசங்களுக்கு அப்படி சுற்றுறாங்க, என்ன பர்த்டே பார்ட்டி, அந்த பார்ட்டி, இந்த பார்ட்டி போகிறாங்க.
அப்புறம் எப்படி நீ செய்கிற? 12 மணிக்கு கூத்தடிக்க சொல்லி எந்த பிரதமர் சொல்லியிருக்காரு? 12 மணிக்கு கூத்தடிக்க சொல்லி லாட்ஜுக்காரன் வர சொல்லுவான். என்னது 12 மணிக்கு கூத்தடிக்க வாடான்னு யார் கூப்பிடுவான்? விபச்சாரிகள் தான் கூப்பிடுவாங்க. 12 மணிக்கு உணவு சாப்பிட சொல்ல விபச்சாரிகள் தான் 12 மணிக்கு உணவு சாப்பிடுவாங்க. யார் சாப்பிடுவாங்க 12 மணிக்கு உணவு? விபச்சாரிகள் தான் திம்பாங்க. விபச்சாரிகள் என்ற இடத்துக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பா நீ விபச்சாரம் பண்ண போறியா? 6 மணிக்கு மேலே எவனும் சாப்பிடக்கூடாது. அதான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு தொடங்குவாங்க, சூரியன் மறையிறப்ப முடிச்சுக்குவாங்க. அப்போ நீ வந்து யார்? அது கோழியும் குருமாவும் ராத்திரி 12 மணிக்கு சப்பாத்தி அதை புரோட்டாவோட தின்னா ஆரோக்கியம் வரும்னு எந்த 5 ஸ்டார் ஹோட்டல்காரன் சொல்லியிருக்கான்? எங்கேயாவது வந்து ஒரு உணவு கடையில் வந்து ராத்திரி 12 மணிக்கு பிரியாணி சாப்பிட்டா ஆரோக்கியம் கிடைக்குன்னு எங்கேயாவது எழுதி போட்டிருக்காங்களா? அப்படி இல்லாத நீங்கள் அந்த குருட்டு முடங்கெல்லாம் போகிறீங்கன்னா உங்கள் அந்த மனம் தான் அந்த விபச்சார முடிவை எடுக்கிறது. இந்த தீய முடிவை எடுப்பது அந்த மனம்ங்கிற விபச்சாரி தான். பொருள் நுகர்கின்ற வெறி, என்னது?
ஆ.
பொருள் நுகர்கின்ற வெறி, மந்த புத்தி, இது இயற்கையில் இருக்க தான் செய்யும். அதை வந்து ஆரோக்கியத்துக்கு அடிப்படை அல்ல. அப்போ நல்லதுக்காக ஒன்று கூடுதல்னு பேர். நல்லதுக்காக ஒன்று கூடுகின்ற பொழுது நம்ம ஆரோக்கியத்திற்காக ஒன்று கூடுவது தான் இங்கே அடிப்படையாக இருக்க முடியும். வேறு விஷயத்துக்கு நல்லதுக்காக ஒன்று கூடுறாங்க. இப்போ உதவி செய்யறதுக்காக ஒன்று கூடுதல், ஏதாவது ஒரு நல்லதுக்கு ஒன்று, இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். சரியா? இப்போ உங்களுடைய பிரச்சனை என்பது ஒரு சாதாரண மலச்சிக்கல் பிரச்சனை. இது எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வர்றது தான். இது ஒரு பெரிய நோயெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து உங்கள் உடல் எடையை நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. இது உடலுக்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குதோ அந்த அளவுக்கு தான் உடல் எடை சுருங்கும். அதுக்கப்புறம் அந்த மலத்துவாரத்தில் இருக்கிற அந்த சதை வளர்ச்சி வந்து அந்த கிருமிகளால் தான் வளருது. நீங்கள் சாதாரண உணவுனால தான் அந்த கிருமிகள் வளருது. புற்றுநோயும் அப்படித்தான். நீங்கள் வந்து அந்த மலச்சிக்கல் வருதுன்னா அது ஒரு வகையான ஒரு கட்டி உருவாகுது. அது ரெண்டும் ஒன்று தான். புற்றுநோய் கட்டியும் அதுதான், அந்த ஆசனத்து வாரத்தை அடைக்கிறதும் கட்டி அதுதான். ஆக அதுக்கு வந்து அதுக்கு அது அதுக்கு அது வளரக்கூடிய உணவுகளை நம்ம நிறுத்திடுறோம். அப்போ ஆக்சிஜன் சூழலில் எந்த கிருமியும் வளராது. ஆக்சிஜன்னா பிராணசக்தின்னு சொல்லுவாங்க. அந்த சூழலில் எந்த கிருமிகள் வளராதுங்கிறது தான் அறிவியல் உண்மை. அதை தான் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. புற்றுநோய் ஏன் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் புற்றுநோய் வந்து உடம்புல ஆக்சிஜன் இல்லை, சூழல் இல்லை, அதனால கிருமி வளருதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் கிருமி வளருதுன்னு சொல்லிட்டு 1930-32 ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க்னு ஒரு விஞ்ஞானி வந்து புற்றுநோய் வந்து தான் வளருதுங்கிறாரு. அப்போ வந்து ஆக்சிஜன் சூழலில் வந்து புற்றுநோய் வளராதுன்னு சொல்கிறாரு. நீங்கள் சாப்பிட்றது பூரா கார்போஹைட்ரேட், பூரா ஆசிட்டு, அப்புறம் தின்னு போட்டு மாட்டிக்கிட்டீங்க. சரி, அவன் சொன்ன அதே அந்த நோபல் பரிசு விஞ்ஞானி எவனுக்காவது பயிற்சி கொடுக்குறானா? எவனுக்கும் பயிற்சி கிடையாது.
அவன் நோபல் பரிசு கண்டுபிடிச்சி பரிசு வாங்குறதுக்கு தான் பயன்படுத்துறான் தவிர, எந்த நாட்டுக்காரன் எந்த நாட்டை நோபல் பரிசு வாங்கினா அந்த நாட்டுக்காரனே அவர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஏன்னா குருகுல கல்வி என்பது வேறு. அதை நாங்கள் என்ன பண்ணுறோம், பயன்படுத்திக்கிறோம். அப்போ உங்கள் உடம்புல ஆக்சிஜன் சக்தி குறையாமல் இருக்கணும்னா நீரை முந்து மருந்து அருந்து சொல்கிறோம். இப்போ சொல்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க இல்லையா? அப்போ சுத்தமான ஆக்சிஜன் இருக்கிற சூழலில் ஒரு தீய கிருமிகள் வளர முடியாது. இப்போ ஆக்சிஜனை உருவாக்குற உணவை தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். நீரை மருந்து அருந்துறோம். இப்போ ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அருந்துறோம். எந்த அளவுக்கு நீரை மருந்து, அப்போ ஆக்சிஜன் அது உருவாயிரும். மற்ற உணவு பழக்கத்து, அதாவது ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்போ இருக்கும் பொழுது அது சுத்தம் தான் கேட்குது. சுத்தம்ங்கிறது பல்லு விளக்குறோம். அதை ஏன் பல்லு விளக்குன்னு கேட்டால் உணவினால் உடம்பு கெட்டு போச்சுன்னு பல்லு விளக்குறோம். அப்போ எந்த அளவுக்கு வாயில் விஷம் படியுதோ அந்த அளவுக்கு அந்த விஷம் இருக்கிற வரைக்கும் ஒரு நோய் இருக்கும். அப்போ விஷம் படியாமல் இருக்கணும்னாவே மாவுச்சத்து அற்ற உணவுகளை நம்ம சாப்பிடணும். அதுதான் விஷயமே. இது இந்த மாவுச்சத்து உணவுகளுக்கு சொல்லக்கூடிய மூக்கஸ்லாஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம். அது மாவுச்சத்து குறைந்த உணவுன்னு பேர். சரிங்களா? அவர் கண்டுபிடிச்ச இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது தான் வெங்கடேசனுடைய அந்த உணவு இல்லாமல் வாழும் கலை. இதை யோகிகள் செய்தாங்க. இதை நம்ம யோகிகள் தான் செஞ்சாங்கன்னா அது இயற்கையாகவே யோகிகள் வந்தாங்க. திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, 18 சித்தர்கள். 18 சித்தலா அது இருக்கும், 18,000 சித்தர் இருப்பாங்க. அந்த 18 சித்தருங்கிறது ஒரு உயர்வுக்காக சொல்கிறது. 18 மேல் கணக்கு 18 கீழ் கணக்கு சொல்கிற மாதிரி அது ஒரு உதாரணத்துக்காக சொன்னது இல்லையா? ஒவ்வொரு சிவன் கோயிலையும் அவர் தான் இருப்பாங்க. அவங்க தான் வந்து நீண்ட காலம் வாழ்ந்துட்டு உயிரை பிரிச்சுக்குவாங்க. அந்த விருப்பத்தில் பிரிக்கிறதா யோக முறைன்னு பேர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நோவில் சாகிறது, அதுக்கப்புறம் தற்கொலையில் சாகிறது, அரசாங்க தண்டனையில் சாகிறது, அப்புறம் போரில் போய் சாகிறது, இல்லை வீர சொர்க்கம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. புரியுதா? இப்போ முதல் சாவு என்கிற அந்த விருப்பத்தில் சாகிறதா வந்து உண்மையான விருப்பம். அதை நோக்கி தான் அந்த உடம்பு இருக்குதே தவிர ஆகாரம் திங்கிறது திங்காமல் இருக்கிறதெல்லாம் மனம் எடுக்கிற முடிவு. ஆரோக்கியத்திற்கும் உணவுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. சரியா?
நான் தான் கேட்கணும்.
இந்த மனதை வந்து அந்த மேல்நிலைக்கு கொண்டு திருப்பணும். அதுதான் வந்து இந்த ஒன்று கூடுதல்னு பேர். எதற்காக ஒன்று கூடியிருக்கோம் கேட்டிங்கன்னா ஆரோக்கியத்திற்காக ஒன்று கூடியிருக்கோம். எதுக்காக ஒன்று கூடியிருக்கிறோம்? அந்த ஆரோக்கியம் வந்து உலகத்தில் எல்லாரும் நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதற்கு இந்த நீர் மருத்துவத்தை, இந்த காய்கறி மருத்துவத்தை முறையாக செஞ்சிங்கன்னா அந்த எண்ணம்லாம் போய் நீங்கள் எதிர்காலத்தில் உடலும் மனமும் தூய்மை அடைகின்ற பொழுது நீங்கள் விருப்பப்படி உங்கள் சாவு வந்து உங்கள் கையில் தான் இருக்கும். நீங்கள் விரும்பினால் வாழலாம், இல்லைன்னா இயற்கையோடு கலந்து விடலாம். அப்படிங்கிறதா இயற்கையினுடைய தன்மை. சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த இவங்களுக்கு பாடம் எடுத்துருக்குறோம். மலச்சிக்கலுங்கிற ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எனக்கும் ஆரம்பத்தில் மலச்சிக்கல் இருந்தது. நானும் சாதாரண உணவு சாப்பிட்டோம் தான். இந்த மலச்சிக்கல் எனக்கும் தான் இருந்துச்சு. அதை நான் வந்து வள்ளுவருடைய இந்த வெங்கடேசனுடைய நீர் உணவு மருத்துவத்தை, உணவு இல்லாமல் வாழும் கலை மருத்துவத்தை நான் கற்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு மலச்சிக்கல் போச்சு. அது மட்டும் இல்லை, பல நோய்கள் இருந்தது. தொண்டை கரகரப்பு, அப்புறம் வாயில் இருக்கிற அந்த பிரச்சனை, வாய் புண்ணு, அப்புறம் உடல் போன புண்ணு, கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, குடைச்சல் எல்லாம் இருந்துச்சு. அது இருந்து தான் நான் மெல்ல மெல்ல மீண்டு வந்தேன். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், இது உலகத்தில் வந்து இந்த நீர் மருத்துவம் வந்து நோயை குணமாக்குதுன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் தீவிரமாக இறங்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த ஒரு 1.5 மாதமாக என்ன பண்ணுறேன், இந்த எம்மி விழாக்குங்கிற அந்த இதில் வந்தங்காட்டி வேகமாக பண்ணுறேன். 1,00,000 பேர்த்த நம்ம உருவாக்கி தீரணும், இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி இறங்கியிருக்கேன். எல்லோரும் ஆதரவு தரணும். இப்போ பாருங்கள், இவங்க இன்றைக்கி என்ன உணர்ந்துருக்கிறீங்க?
நீர் தண்ணி, நீர் தண்ணி மட்டும், தண்ணி மட்டும்.
ம்
எவ்வளவுதான் நம்ம வந்து மாத்திரை மருந்து இது பண்ணாலும் சரி, உடலை சுத்தம் பண்றதுக்கு உணவை நிறுத்தாம உள் தூய்மை பண்ணவே முடியாது.
ம் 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 ஆ
நீங்க எவ்வளவு தூரம் எங்க சுத்தி வந்தாலும் சரி, நீங்க உணவை நிறுத்திட்டு உடல்ல உள்ள விஷத்தை நீங்க வெளியேற்றாம நிரந்தரமான தீர்வுல இருந்து நம்ம வந்து வெளியில வர முடியாது.
ம் ம் சரி, உணவை நிறுத்துகிறோம். சரி, அதை வந்து அந்த பழைய உணவுகள் எடுப்பதற்கு என்ன வகையான உணவுகளை நீங்கள் பின்பற்றுறீங்க?
அதுக்கு எதிரான உணவு, இது வரைக்கும் சாப்பிட்ட உணவுக்கு எதிரான உணவை எடுத்தாதான் அந்த விஷத்தை நம்ம வெளியே கொண்டு வர முடியும்.
ஆ ஆ அருமை அருமை. அது எது எளிமையாக சொல்லுங்க, என்ன எதிரான உணவு அது?
எதிரான உணவுனா 2 பேரிச்சம்பழம், 2 வேர்க்கடலை, ஒன்று ஒரு அவல், ஒரு பொரிகடலை, இந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு மீன் மேக்கர், ஒரு வெங்காயத்தை போட்டு 2 எலுமிச்சம்பழத்தை போட்டு ஊற்றி சுவைக்கு அடிமை ஆகாம அந்த விஷத்தை வெளியில எடுக்கிறதுக்கு உண்டான உணவு மட்டும்.
ம் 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 ஆ அந்த எதிரான உணவு. அப்போ நீரினுடைய பங்களிப்பு என்ன?
பெரும்பங்கு இதுல நீர் தான்.
ம்
மேக்சிமம் இதுல நீரை மட்டும் பயன்படுத்தி 60% நீர்னா 40% இந்த உணவை எடுத்து அந்த விஷத்தை வெளியில கொண்டு வரும்.
ம் காய்கறிகள், ரைட். ம்
அந்த நீரையும் மடக்கு மடக்குன்னு குடிக்காம கொஞ்சம் கொஞ்சமா சிப்பம் சிப்பமா.
ம்
நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, நீர் பயிற்சி பண்றேன் பண்றேன், நீர் குடிக்கணும்னு சொன்ன உடனே நிறைய நிறைய குடிச்சேன். அதனால இந்த குத்தல் குடத்தல் எனக்கு குறையவே இல்லை.
ம்
நீர் பயிற்சியில எனக்கு 60 நாள் இருந்தாலும் எனக்கு குறையல. ஆனா அதை சிப்பம் சிப்பமா குடிச்சதுக்கு அப்புறம் தான் வேகமா உடல் எடை வந்து குறையிறதையும் அந்த உடல் சுருங்குறதையும் முடிஞ்சுது.
ம்
வலி வேதனையில இருந்து அதாவது வேகமா வெளியே வர
சரி, இந்த முட்டிங்கால் போட்டு இந்த சமணங்கால் போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
20 வருஷம் ஆச்சு.
இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம்தான் நீங்கள் இப்போ இந்த ஒரு வாரமாக அந்த காலை மடக்கி உட்கார்றீங்க.
ஆமா, இந்த ஜவ்வு கிழிஞ்சி எனக்கு வந்து ஒரு வைத்தியர் வந்து வைத்தியம் பார்த்தாதான் நான் வந்து நடமாட முடியும்.
அப்பா.
டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, அதை ஆப்ரேஷன் பண்ணி உள்ளுக்குள்ள வைக்கணும், ஜெல்லு வைக்கணும், அதுவும் நிரந்தரமா உங்களுக்கு ஆகுமான ஆகாது, காலங்கள் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
ம்
எனக்கு பழனியிலேருந்து ஒரு சித்தர் பெருமான் வந்து தான் அந்த காலை சரி பண்ணி விடுவாங்க.
ம்
நான் நல்லா கேட்கும்.
ம்
ஆனால் நிரந்தர தீர்வு எது? அப்பதான் எனக்கு வந்து நிரந்தரமா இதுல இருந்து வெளியே வரணும். நம்மளால யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது, யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு தேடல் இருக்கும்போது தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை.
அருமை அருமை அருமை.
ஏன்னா அந்த உணவில்லாமல் வாழும் கலை நான் ஏற்கனவே காற்றை நீரை சுவாசிச்சு எதிர்பார்க்காம வாழணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்துல தான் இது கிடைச்சது.
ம்
அது கிடைச்சி 60 நாள் ஆச்சு. 60 நாள்
இப்போ வந்து இந்த 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி முட்டிங்கால் போட்டு போகிற அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்குது.
வந்து நல்லா உட்கார்ந்துருக்கான்.
இப்போ இந்த வழிகளில்
மாடிப்படியில ஏறி இறங்குற ஒரு நிதானமா கைப்பிடி பிடிக்காம ஏறி இறங்குறது எதேச்சியா நேற்று மாடிப்படிக்கு மேல ஏறுறேன், இறங்கும்போது பார்த்தா ஆமா எப்படி இப்படி இறங்குறோம், அதுக்கப்புறம் தான் சிந்தனை வருது, ஐயோ நம்ம பிடிச்சலாம் இறங்குவோம், எவ்வளவு ரிலாக்ஸா இறங்குறோங்கிறது உணரும் போதுதான் அந்த சந்தோஷத்தை நமக்கு
ஓ ம் அது உங்களுக்கு தெரியாமல் எந்த வழியில ஏறி இறங்கியிருக்குன்னு ஏறி இறங்குறப்ப திடீர்னு
இறங்கும் போதுதான் தெரியுது என்ன இப்படி கைப்பிடி பிடிக்காம எப்படி இறங்குறோம் அப்படின்னுட்டு. ஏன்னா சிந்தனை பூரா இதுலயே இருக்குது, நம்ம சந்தோஷத்தை அந்த உணர்ற அந்த இதுலயே இருக்கிறதுனால.
சந்தோஷத்தில் இருக்கிறனால புரியுது புரியுது புரியுது. பாருங்களேன், இப்போ புரிஞ்சதுக்கு ஓரளவுக்கு. ஆக அவங்க எவ்வளோ சந்தோஷம். இது வந்து இந்த மலச்சிக்கலால் மனசில் விட்டு அடிச்சிடுங்க, அதெல்லாம் அது போயிடும். எங்கே இந்த தூய்மை பண்ணுறதுல தான் இருக்கணும். நீங்கள் தினமும் மலம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா உணவு பழக்கத்தையே குறைச்சதுக்கப்புறம் மலம் போகாதுங்க. அப்படி இந்த 3 நாள் குறைக்க நீங்கள் என்ன பண்ணி இன்னும் 4 நாள் குறைச்சி உடல் எடையை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உண்மை உடல் எடை குறைக்க அங்கே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதிகமாக இப்போ 46 கிலோ இருப்பீங்களா? எவ்வளோ இருப்பீங்க?
அதாங்க சார், 46லேருந்து 43க்குள்ளே இருக்கும்.
அவ்வளோதான் இருக்க போகிறீங்க. இனி இதுக்கு மேலே உடல் எடை குறையாது. அதுக்கப்புறம் உடம்பு மறுகட்டமைப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஐயா கிளாஸ்க்கு வர்றவங்க மிஷின் எடுத்துட்டு வர சொல்லுங்க, எடுத்து வச்சுட்டு வர சொல்லுங்க. இந்த மாதிரி எடுக்காம வந்தாங்கன்னா திருப்பி அவங்களுக்கு என்ன நடந்திருக்குங்கிற ப்ராசஸ் பண்ண முடியல
ம் இல்லை, அந்த உணவு பட்டியல் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன், வரும் பொழுது உடல் எடையை குறித்து கொண்டு வர வேண்டும்.
ஆமாங்க, எல்லாமே இருக்கு.
சில உணவுகளை
அப்படிங்கிறது. இப்ப வெளியில போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க, வீட்டுல வாங்கி வைக்காம வெளியில குடிச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போ வீட்டுல வாங்கி வச்சிருந்தாதான் இவங்களுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கு, எவ்வளவு குறைஞ்சிருக்கு, எவ்வளவு கூடி இருக்குங்கிறது வந்து தெரியும்.
அது கட்டாயப்படுத்துவோம். இல்லை, அதை கட்டாயப்படுத்துவோம். அது ஒரு இது. நான் எப்பவுமே வந்து தொலைபேசி பண்ண நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இந்த உணவு வாங்கிட்டு வர சொல்லி குறிப்பு இருக்கு இல்லையா, அது கீழே நான் எழுதியிருப்பேன். நீங்கள் வருகின்ற பொழுது வீட்டில் வாங்கி வைத்திருக்க வேண்டிய பொருள்னு சொல்லிட்டு 3 எழுதியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா எடைக்கருவி, அப்புறம் ஒரு குயர் ஏடு, அப்புறம் வந்து ஒரு இனிமா கேன் தற்காலிகமாக போட்டிருப்பேன்.
நம்ம கிளாஸ் வர்றவங்க கட்டாயமா அதை வாங்கி வச்சுட்டு தான் வரணும்.
வருகின்ற பொழுது எடையை குறித்து வர வேண்டும், மற்ற பொருளை எடுத்துகிட்டு வர வேண்டாம். எடைக்கருவி எதுக்கு தூக்கிட்டு வர்றீங்க, அது தூக்கிட்டு வர, அதனால் அதையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது போயிருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது தாம உண்மை. இப்போ நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்துக்கு நம்ம வந்து உள் தூய்மை தான் முக்கியம். அங்கே தினமும் மலம் போகணும்னு அவசியம் இல்லை. இது யோக முறை, 7ஆம் அறிவு, உணவை நிறுத்துகிற முறை. என்னது?
கொண்டு போய் நிறுத்துறோம்.
உணவை நிறுத்தி பரிணாம அறிவியல் அடிப்படையில் நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றுகின்ற தாவர வர்க்க முறை. அப்போ 7ஆம் அறிவை பயன்படுத்தி தாவரம் தான் மனிதனாக மாறி எதிர்காலமாக மாற்ற மனிதன் யோகியாக மாறுகிறான். இப்படி யோகியாக மாறுகின்ற பொழுது அனைத்து வகையான உணவு பழக்கத்தை தான் விடுறீங்க. உணவு ஆரோக்கியம் சொல்லியிருந்தால் உலகத்தில் யாரும் நோயே வராது. பிரதமருக்கும் நோய் வராது, முதல்வருக்கும் நோய் வராது, எந்த நாட்டு தலைவர்களுக்கும் நோய் வராது. உணவு பழக்கத்தை வச்சுக்கிட்டு, சாராய பழக்கத்தை வச்சுக்கிட்டு, சிகரெட்டு பழக்கத்தை வச்சுக்கிட்டு, இட்லி தோசை பூரி பொங்கல் திங்கிற பழக்கத்தை வச்சுக்கிட்டு நீ ஆரோக்கியம் வரும்னு எங்கே எழுதியிருக்கு?
டைம் டேபிள் போட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஆ?
டைம் டேபிள்.
போட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க.
அப்போ டைம் டேபிள் போட்டு மெல்ல மெல்ல கொண்டுட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
காலையில 8 மணிக்கு காலையில 6.
சரியா? அது போயிட்டு போட்டு, அது இருந்துட்டு போட்டு, அது நமக்கு தேவையில்லை. நமக்கு எது தேவை அது மட்டும். உலகம் எல்லா வகையிலும் தான் இருக்கும். அரசாங்கம் சாராயம் விற்குது, அரசாங்கம் விலை மலிவாக காய்கறியும் கொடுக்குது, அரசாங்கம் இலவசமாக இப்போ பேருந்தும் கொடுக்குது, அரசாங்கம் நல்லதும் தான் செய்யுது. நீ நல்லது மட்டும் நீ ஏன் சாராய கடைக்கு போகிறேன்னா அரசாங்கம் அப்படின்னு தான் இருக்கும். நீ உனக்கு புத்தி இருக்கிற நீ போகக்கூடாது இல்லையா? அப்போ அரசாங்கம் வந்து நல்லது செய்து கெட்டது செய்து நீ பயன்படுத்தி தான் பார்க்கணும். அரசாங்கம் கட்டாயம் சாராயம் கூட அரசாங்கம் சொல்ல போகிறதில்ல. கட்டாயம் நீங்கள் இலவசமாக பேருந்தில் போகணும்னு சொல்ல போகிறதில்ல. நீ காசு இருந்தால் காசுலேயும் போகலாம், இல்லை முடியாதவன் ஏறிக்கோ, முடியாதவன் ஏறிக்கோ, முடிக்கிறவன் தனி வண்டி வச்சுப்போ, தனி விமானம் வச்சுப்போ. அது அரசாங்கம் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குமா? அரசாங்கம் முடிந்த அளவுக்கு மக்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குமே தவிர எந்த அரசாங்கம் மனிதனுக்கு பாதகமாக இருக்காதுங்கிறதான் முடிவு. சரியா? இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மெல்ல மெல்ல செய்யுங்க. அதனால் நீங்கள் உங்களை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏழாம் அறிவை நோக்கி போகின்ற யோகியாக மாறுறீங்க. அதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணே தவிர இதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஓரளவுக்கு புரிஞ்சுட்டீங்களா? நிறுத்திக்கலாமா? நிறுத்திக்கலாம். அது மாதிரி இதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா செய்யுங்க. உட்காருங்க.